நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள் நாவலின் திருத்தப்பட்ட பதிப்பு, அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு. வைஷு அன்பின் அழைப்பை எடுக்க, எங்க இருக்க வைஷ்ணவி? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சா? வந்துட்டேன். ஏன் உன் குரலே சரியில்லை? டாக்டர் என்ன சொன்னாங்க? அதெல்லாம் எதுவும் இல்லை, அம்மாவுக்கு இது நார்மல் செக்கப், எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரிம்மா, சாப்பிட்டியா? இல்லை, இனிதான். நீங்கள்? வீட்டுக்கு போகல, ஹோட்டலில் தான் சாப்பாடு. உங்களுக்கு வீட்டு சாப்பாட்டை விட ஹோட்டல் தானே பிடிக்குது. புரியல, என்ன சொல்கிற? அன்பு கேட்க, நான் ஹோப்ஸில் இருக்கிற என் ஃப்ரெண்டு மஞ்சு வீட்டுக்கு போக போகிறேன். ஒரு வாரம் அவ கூட தான் இருக்க போகிறேன். சரிடா, போயிட்டு வா. ஆனால் ஒரு வாரம் ரொம்ப அதிகம், ரெண்டு மூணு நாள் போதாதா? ஏன் போகிறேன் எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா? எதுக்கு கேட்கணும்? இது உன் சுதந்திரம். உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு என்கிட்ட சொல்லிட்டு தானே போகிற, வேற என்ன கேட்கணும்? கேளுங்க ஏன்னு. வைஷ்ணவி சொல்ல, சரி சொல்லு, எதுக்கு போற? அவளோட லவ்வர் இவளையும் லவ் பண்ணிக்கிட்டே அவன் பொண்டாட்டியை ஏமாத்திட்டு இருந்திருக்கான், அதான் ஆறுதல் சொல்ல போறேன். சரிடா, பாரு, எதுவும் உதவி தேவைப்பட்டா எனக்கு கூப்பிடு. சரிங்க. வைஷோ, நேரத்துக்கு சாப்பிடு, தூங்கு, என் கூட தினம் பேசு, சரியா? ஒரு வாரம் முழுக்க இருந்துராத வைஷோ, முடிஞ்ச வர சீக்கிரம் வந்துரு. இன்னைக்கு நைட் நான் அங்கே வரட்டுமா? நாளைக்கு தானே போற? என்னடா இப்படி கேட்டுட்டு இருக்கான்னு நினைக்காத. இல்லைப்பா, நாளைக்கு இல்லை, இப்போவே கிளம்பிட்டேன். அப்போ இரு, நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன். இல்லை, நீங்கள் வர வேண்டாம், என் வண்டி இருக்கு, அதில் என் ஃப்ரெண்டு வந்ததும் போகணும். சரி, லஞ்சுக்கு வரேன், இரு, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. என்ன இப்போ உங்களுக்கு? எதுக்கு இப்போ இவ்வளோ கேள்வி? நான் தான் கிளம்பிட்டேன்னு சொல்கிறேன் இல்லை, அதையே பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஃபோன் வைக்கிறேன். வைஷு அழைப்பை முடிக்க அன்பு மீண்டும் அழைத்தான். என்ன?
சாரி வைஷ்ணவி, என்னாச்சுமா? ஏதோ சரியில்லை, அது மட்டும் புரியுது எனக்கு. பத்திரமா போயிட்டு வா. அன்பு சொல்லிவிட்டு அழைப்பை முடிக்க வைஷு மொபைலை தூக்கி எறிய அது நொறுங்கியது. இது தப்பு வைஷு, உன் ஃப்ரெண்டு உன்னை ஏமாத்தினதுக்கு இப்படி மாப்பிள்ளை கிட்ட உன் கோபத்தை காட்டிட்டு இருக்க, என்னதான் உன் பிரச்சனை? லக்ஷ்மி கேட்க, என் புருஷன் என் பிரச்சனை ரெண்டையும் நான் பார்த்துப்பேன், விட. ஏ வைஷ்ணவி, என்னாச்சு? நீ இப்படி பேசுற பொண்ணு இல்லை, உன் பொறுமை எங்க? எடுத்தறிஞ்சு எப்போ இருந்து பேச கத்துக்கிட்ட? வைஷு லக்ஷ்மியை கட்டி அணைத்து கொண்டு அழுதாள். அவள் அழுது தூங்கும் வரை அவளை விட்டு விலகாது அவளுடனே இருந்தார். மாலை விழித்த வைஷு அவள் தோழி வீட்டுக்கு கிளம்பியிருந்தாள். எங்க போற? மஞ்சு வீட்டுக்கு. என்னாச்சுடா, என்னன்னு சொல்லு? சண்முகம் கேட்க, அப்பா நான் மஞ்சு வீட்டுக்கு போயிட்டு வரேன், மூணு அல்லது நாலு நாள் ப்ளீஸ். உன் ஃப்ரெண்டு ஏதோ தப்பு பண்ணான்னு ஃபோனை வேற உடைச்சு வச்சிருக்க, ஏன்? சண்முகம் கேட்க, வைஷோ உன் நம்பிக்கை போயிடுச்சுன்னு கோவம் இல்லையா? சரி, உண்மையா தப்பு உன் ஃப்ரெண்டு மேலே தானா? நீ கேட்டது அறகுறையா, உனக்கு எதுவும் சரியா தெரியாது, முழுசா எதுவும் தெரியாம எதுக்கு இப்போ இவ்வளோ கோவம்? உனக்கு தப்பா தெரியறது அவங்க கண் வழி பார்க்கும்போது சரியா இருக்கலாம். நீ பார்த்ததும் கேட்டதும் சரிதானான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கோவப்படு. தப்பா ஒருத்தரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச நல்லது எல்லாம் யோசி. இதுக்கு முன்னாடி எந்த சந்தர்ப்பத்துல இப்படி இருந்தாங்கன்னு எதையும் முழுசா தெரிஞ்சுக்க, அவங்கள முழுசா புரிஞ்சுக்க, அப்புறம் இதெல்லாம் செய். அப்போ உன் கோபம் நியாயம். சரி கிளம்பு, உனக்கு புது மொபைல் வாங்கிட்டு மஞ்சு வீட்டில் விட்டு வரேன் என சண்முகம் கூறியிருந்தார். சரிப்பா, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும், மொபைல் வேண்டாம் இப்ப, மஞ்சு நம்பர்ல பேசுங்க. நாங்க பேசுறது இருக்கட்டும், அன்பு எப்படி பேசுவாரு? மஞ்சு நம்பர்ல இருந்து பேசிப்பேன். தப்பு வைஷோ, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் தனிப்பட்ட பல விஷயம் இருக்கும், அதெல்லாம் மஞ்சு ஃபோன்ல பேச முடியாது. நீ கிளம்பு, நான் வரேன் இப்போ. சண்முகம் சொல்ல வைஷு கிளம்ப சண்முகம் அவளுக்கு புது மொபைல் வாங்கி வந்து கையில் கொடுத்து சிம், மெமரி கார்டு என அனைத்தும் போட்டு அவள் கைகளில் கொடுத்தார். வைஷு அதை வாங்கி வைத்துக்கொண்டு தந்தையுடன் அவள் தோழி மஞ்சுவின் இல்லம் சென்று அடைந்தாள். மஞ்சு வைஷுவை பார்த்து சிரித்து இன்ப அதிர்வில் கட்டி கொண்டாள். தோழிகள் இருவரிடமும் விடைபெற்று சண்முகம் சென்றுவிட வைஷு மஞ்சுவை அணைத்து அழுது இதுவரை அவள் உள்ளே இருக்கும் குழப்பம் அனைத்தும் கூறி அழுதாள்.
அன்பு இரவு இல்லம் வந்து அவன் மொபைல் பார்த்து அவன் அனுப்பிய எந்த குறுஞ்செய்தியும் அவளை சேரவில்லை என்று அறிந்து கொண்டான். அழைப்பு கொடுத்தால் சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. அன்பு உண்ணாது படுக்கையில் சரிய வைஷ்ணவி மதியம் பேசியது அவன் முன் வந்து சென்றது. தூக்கம் வருவேனா என்றது. தூக்கமின்றி நடைபயின்று பின் காலையில் எழுந்து பார்க்க அவன் கண் சிவந்திருந்தது. ஆர்வமாய் அவன் அலைபேசி எடுத்து பார்க்க அது மௌனமாக இருந்தது. காலை வணக்கம் கூறியும் அதுவும் அவளை சேரவில்லை. வைஷு அங்கு தெளிந்திருந்தாள். வைஷுவின் அலைபேசி எண் உயிர் பெற செட்டிங் அனைத்தும் சரி செய்ய அன்பின் செய்தி அவளை சேர்ந்தது. அத்தனையும் அள்ளி அவள் அலைபேசியின் குப்பை தொட்டியில் கொட்டினாள். அவளின் எண் அழைப்பு விடுத்தது ஜீவிதாவிற்கு. அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் பதினான்கு. வைஷு அழைப்பு விடுக்க ஜீவி அழைப்பை எடுத்தாள். ஹலோ வைஷு, எப்படி இருக்க? இவ்வளோ காலையில் ஃபோன்? நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என் ஞாபகமே இல்லை தானே? அப்படி இல்லை வைஷு, நான் உனக்கு அறிமுகம், அன்புக்கு தோழி. நானும் நீயும் பேசினா உனக்கு என் மேலே பொறாமையோ கோபமோ தான் வரும். அவனை பற்றி, சாரி, அன்புவை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல, உரிமையில் நீ பேச அது மனக்கசப்பாகக்கூடாது. எனக்கு ஒரு லிமிட் இருக்கு இனி உங்கள் லைஃப்பில், நான் அதில் சரியாக நிற்கிறேன். சரிதான், உங்களை மாதிரி எல்லாரும் இருந்தா பிரச்சனை இல்லையே. அப்படி யாரு வைஷ்ணவிக்கு பிரச்சனை கொடுக்கறது? ஆள் யாருன்னு சொல்லு, கிளியர் பண்ணிடலாம். சுமி. வைஷ்ணவி சொல்ல ஜீவிதா அதிர்ந்திருந்தாள். நீ என்ன சொல்ற வைஷு? சுமியா? அவ என்ன செய்தா? அக்கா, சுமி யாரு? அன்புக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம்? அவ மேல இன்னும் அவருக்கு என்ன ஃபீலிங்? அவ வந்த நாள்ல இருந்து எங்களுக்குள்ள ஏதோ சரியில்லை. உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நீங்க சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க அவரோட ஃப்ரெண்டு. சொல்றேன்டா, அவர் வேலைக்கு கிளம்பிட்டாரு, நான் அவரை அனுப்பி வச்சுட்டு பேசட்டுமா? ஜீவிதா கேட்க, அக்கா நான் அவர் மேல சந்தேகப்படலை, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க கேட்குறேன். அவருக்கு இது எதுவும் தெரியாது. நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன். நீங்கள் இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது பேசினா நான் இனி அங்கே திரும்பி போக மாட்டேன். உங்கள் நண்பனுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டா என்கிட்ட மட்டும் பேசுங்க. கண்டிப்பாம்மா, இதோ பத்து நிமிஷம்டா, திருப்பி கூப்பிடுறேன். வைஷு ஜிபியுடன் பேசி முடிக்க அன்பின் அழைப்பு வந்தது. அதை அவள் எடுக்காமல் இருக்க, எடுடி, அண்ணா ஃபோன் பண்றாரு. மஞ்சு சொல்ல, வேண்டாம், என் குழப்பம் முழுசா தெளியல. இப்ப பேசினா அவர் மேல நெருப்பள்ளி கொட்டிடுவேன். வைஷ்ணவியை முறைத்து விட்டு அந்த அழைப்பை மஞ்சு எடுக்க, வைஷு, என் மேல எதுவும் கோவமா? அண்ணா, அவ குளிச்சிட்டு இருக்கா, அப்புறம் பேசுங்க. இல்லைன்னா அவ குளிச்சுட்டு வந்ததும் நான் பேச சொல்றேன். நல்லா இருக்கீங்களா? உங்களை பத்தி வைஷு நிறைய சொல்லியிருக்கா. கல்யாணத்துக்கு நீங்க வராதது எனக்கும் வருத்தம் தான். நேரம் கிடைக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? வேலை அதான் வர முடியல. ஒரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணுவோம் அண்ணா. நான் இருக்கேன். நல்லா இருக்கணும்னா என் பொண்டாட்டிய கொஞ்சம் பேச சொல்லுங்க. குளிச்சுட்டு வரட்டும் அண்ணா, கண்டிப்பா பேச சொல்றேன். மஞ்சு அழைப்பை முடிக்க வைஷு உண்மையாகவே குளிக்க சென்றிருந்தாள். பலருக்கு பல ஆயிரம் குழப்பங்கள் தெளிவது ஷவரின் கீழ்தான். வைஷ்ணவி தெளிய தொடங்கியிருந்தாள். மஞ்சுவின் நேற்றைய வார்த்தைகள் தெளிவுக்கு அவளை அழைத்துச் சென்றது. நேற்று மாலை வைஷு மஞ்சு வீடு வந்து மதியம் இதுவரை நடந்த அனைத்தும் கூற, உன் எண்ணம் சரியில்லை. உன் மனசு எதுக்கு இப்போ அன்பு அண்ணா மேல இத்தனை தப்பு கண்டுபிடிக்குது? நீ மனசையும் உன் கற்பனையையும் முதல்ல கட்டுக்குள்ள வை. என்னால முடியலடி. முடியல இல்ல, அதான் காதல். மனசு அவரை இழந்துருவோமோன்னு பயப்படுது இல்லையா? நல்லா யோசி, புரியும். காலையில வரைக்கும் இந்த வெறுப்பு, கோபம், இயலாம எல்லாம் இருந்துச்சா? இப்போ எங்க இருந்து வந்துச்சு? அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவரை காயப்படுத்தி உன் சந்தேகம் தீர்த்திருக்கலாம் தானே, ஏன் செய்யல? பயம்தான். வேற ஒரு பொண்ணோட, அதுவும் கருக்கலைப்பு பத்தி பேசிட்டு இருந்ததை கேட்டு அதிர்ச்சி. என்னால அவரை விட்டு தர முடியாது. அதுவும் இல்லாம இன்னைக்கு தான் கேட்டாரு என்ன முழுசா நம்புறியான்னு. நான் அவரை நம்பாம வேற யாரை நம்ப போறேன்? நம்புறேன்னு சொல்லிட்டு அவரை கேள்வி கேட்கவும் முடியல. இயலாம கோவமா வெடிக்குது. இன்னைக்கு கோவத்துல மொபைலை உடைச்சிட்டேன். அவ்வளவுதான் வைஷோ, நீ தெளிவாகிட்ட. இப்போ தெரிய வேண்டியது அந்த சுமி யாருன்னு தான். அவ யாரு, அவளுக்கும் அண்ணாக்கும் என்ன சம்பந்தம், அது தெரிஞ்சா போதும். நீ முழுசா சரியாகிடுவ. யார்கிட்ட கேட்டா தெரியும்? உன் அன்னிக்கு தெரிஞ்சிருக்கும் தானே? அன்னிக்கிட்ட வேண்டாம், அவர் காதுக்கு போயிடும். ஜீவி அக்கா கிட்ட கேட்டு பார்ப்போம். அவங்களுக்கு தெரியுமா? நம்ம அமிர்தா அக்கா கிட்ட கேட்டு பார்த்தா? அமிர்தா அக்காக்கு தெரியாதுன்னு பேசும்போது அவரே சொன்னாரு.
சரி, அப்ப முதல்ல ஜீவி அக்காக்கு கால் பண்ணு. இப்ப வேண்டாம், காலையில பேசுவோம். அப்ப வா, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவோம். பின் இருவரும் கோவில் சென்றுவிட்டு வெளியில் உண்டுவிட்டு இல்லம் திரும்பினர். வைஷு தோழியுடன் பழைய கதை பேசி தூங்கியிருந்தாள். என்று வைஷு குளித்து முடித்து வெளியில் வரவும் ஜீவியின் அழைப்பு வந்தது. ஹலோ வைஷு, இப்ப நான் ஃப்ரீ, என்ன கேட்கணும் கேளு. சுமி யாரு? சுமிக்கும் அவருக்கும் நடுவுல என்ன உறவு? இத நீ அன்பு கிட்ட கேட்கலாம் வைஷு, தெளிவான பதில் கிடைக்கும். நீங்க சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். அவரே சொல்ற வர நான் இதை அவர்கிட்ட பேச மாட்டேன், போதுமா? வைஷு, சுமியும் அன்பும் லவ் பண்ணாங்க ரெண்டு வருஷம். ஆனா அன்பை கல்யாணம் பண்ண சுமிக்கு விருப்பம் இல்லை. அன்பை விட்டு பிரிஞ்சு போயிட்டா. இப்ப அவளுக்கும் அவளோட புருஷனுக்கும் சண்டை. சுமி இப்போ கர்ப்பமா இருக்கா. வைஷு அதை கேட்டு நொறுங்கி இருந்தாள். இதெல்லாம் அவன்தான் சொல்லி இருக்கணும். சுமி அன்பை விட்டு போயிட்டா. நீ இப்ப பாக்குற அன்பு கிடைக்க கலை அக்காவும் விசுவும் ரொம்ப போராடி இருக்காங்க. அவன் இப்ப சிரிக்கிறது கூட உன்னாலதான். போதும் அக்கா, எதுவும் சொல்லாதீங்க. நான் திருப்பி கால் பண்றேன். தயவு செஞ்சு இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லாதீங்க. சரி, நீ நல்லா இருக்க தானே? எப்போ என்ன வேணும்னாலும் எனக்கு கூப்பிடு. வைஷு அழைப்பை துண்டித்து விட்டு அழுதாள். மனம் முழுக்க பாரம் இப்பொழுது. என்ன சொன்னாங்க? ஏன் அழற? அவருக்கு என் மேல காதலே இல்லை மஞ்சு. அவ நினப்பு தான். அவளுக்கு ஓடி ஓடி சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி இருக்கு. அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது. எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் குழப்பத்துல இருக்கும்போது எடுக்கிற முடிவுகள் சில சமயம் தவறாகலாம். வைஷ்ணவியோடைய தற்போதைய நிலையும் அதேதான். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.